எனக்கு தெரியல. அதை யாரான்னு ஒருத்தர் சொல்லிட்டாள்னு வச்சுங்க, அப்புறம் அந்த காரணத்தை கண்டுபிடிச்சு நான் அதை திருத்தி ஒழுங்கா பிறந்துருவேன். ஆனா அது அவ்வளவு சுலபத்துல தெரியறது இல்லை. அப்ப இதற்கு முன்னாடியும் நான் பிறந்திருக்கணும்னு தான் தோன்றது. எப்படி சுவாமி பிறந்திருப்பேன்? இந்த உடலே சிறு குழந்தையினுடைய உடல், அது தாய் கர்ப்பத்துல இவ்வளவு சின்னதா இருந்து மெது மெதுவே தானே வளர்ந்து வந்தது. அது கொஞ்ச நாள் கழித்து வயசாகி பிராணனும் போய் நாம தானே இடுகாட்டுல கொண்டு போய் எரித்தோம். அப்ப பிறந்ததையும் பார்த்தோம், எரித்ததையும் பார்த்தோம். பிறப்பதற்கு முன் எரிப்பதற்கு பின் அப்படின்னு இந்த உடலுக்கு ஒன்று இருக்கிறதாகவே தெரியலையே என்ன நமக்கு தோணும். அப்படின்னு உடலுக்கு ஒன்று இல்லவே இல்லைன்னால் அப்ப பிறந்த பொழுதே அவ்வுடலே தன் நிலைமையை முடிவு பண்ணி இருக்க வேண்டும். அதை பண்றதா தெரியல, வேற ஏதோ ஒன்று தானே அந்த உடலனுடைய நிலையை முடிவு பண்ணிருக்கு. எது முடிவு பண்ணிருக்க வேண்டும்? உடல் வரும்போது அல்லது மரித்த பிற்பாடு வெறுமை கிடக்கிறது, அதுக்கு முன்னாடி நின்னுது பேசித்து, அப்ப ஏதோன்னு இருந்து அதை பொம்மையாட்டம் ஆட்டி வச்சிருக்கு, அது உள்ள இப்ப இல்லை, அதனால இப்ப எது கீழே கிடக்கிறது. அந்த ஏதோ ஒண்ணு முன்னாடியும் பிறந்திருக்கணும், அந்த ஏதோ ஒண்ணு பின்னாடியும் பிறந்திருக்க வேண்டும். அது எதுவாக இருக்கலாம்? உடல் தூங்கச்சேயும் நான் நான் நினைச்சிட்டு இருக்கேன் இல்லையோ, அந்த ஆத்மாவாகத்தான் இருக்க வேண்டும். உடலை தவிர ஆத்மான்னு ஒன்ன ஒத்துனுட்டினால் அவர் எல்லா உடல்லையும் அடுத்தடுத்து வருகிறார். அந்த ஆத்மாவே முன்பிறவியில என்னென்ன பண்ணிருக்காரோ அதன் காரணமாகத்தான் அடுத்த பிறவி எடுக்கிறார். இப்ப நம்ம கேட்டுண்ட கேள்வி எல்லாம் ஒத்து வரும் பாருங்க. நானே தான் என் செயலை முடிவெடுக்கிறேன். ஏன்னா முன்பிறவியும் நான் எடுத்திருந்தேன், இந்த பிறவியும் எடுக்கிறேன். முன்பிறவியில சில செயல்பாடுகள்னால நான் சிலத்தை சேர்த்து வச்சிருக்கேன், அதனடியாகத்தான் இந்த பிறவியை நான் எடுக்கிறேன். இப்பிறவி முடிந்த பிற்பாடும் அடுத்த பிறவியை நான் எடுக்கிறேன். ஓரொரு பிறவியின் போதும் ஒரு உடல் ஒட்டிக்கிறது, அந்த உடல் அந்த பிறவி முடிஞ்ச உடனே போயிடுறது. அதனால உடல் தனி, இதை தவிர்த்த ஆத்மான்னு ஒருத்தர் இருந்து தான் தீர வேண்டும். அவ்வாத்மாவை இது உயர்வான சரீரத்தை எடுத்துக்கட்டும், தாழ்ந்த உடம்பை எடுத்துக்கட்டும், படிக்கிற உடம்பை எடுத்துக்கட்டும், படிப்பில்லாத உடம்பை எடுத்துக்கட்டும்னு யாரு சொல்றார்கள்? இதே ஆத்மா தன்னுடைய செயல்களாலே இரண்டு விதமான கர்மாக்களை சம்பாதிக்கிறான். ஒன்னுத்துக்கு பாபம்னு பேரு, ஒன்னுத்துக்கு புண்ணியம்னு பேர். எதெல்லாம் தர்மத்தின் அறத்தின் வழி நிற்பதோ அதத்தனையும் புண்ணியம், எதத்தனையும் மரத்தின் வழி நிற்பதோ அதத்தனையும் பாபம். அறத்தின் வழி நடவாத செயல்களா இருந்தா பாபத்தை சேமிச்சுப்போம். அந்த பாபத்தினால அடுத்த ஜென்மா முடிவெடுக்கப்படுறது. அப்ப நாம் பண்ண ஒரு செயல்னால தானே இந்த ஜென்மாவிலே நான் உயர்வையோ தாழ்வையோ அனுபவிக்கிறேன். போன ஜென்மாவில புண்ணியத்தை சேர்த்து வச்சிருந்தா இந்த பிறவி உயர்ந்தது, போன பிறவியில் பாபத்தை சேர்த்து வச்சிருந்தா இந்த பிறவி தாழ்ந்தது. அப்ப புண்ணியத்தை சேர்க்கணுமா பாபத்தை சேர்க்கணுமான்னா உயர்ந்த பிறவியாக படிப்பாளனாக அறத்தின் வழி நடப்பவனாக இருக்க வேண்டும் என்னால் புண்ணியத்தின் வழிதான் நடக்க வேண்டும். அப்ப இது புண்ணியத்தின் வழின்னு எனக்கு யார் சொல்லிக் கொடுக்க போறார்கள்?
நான் தான் போன ஜென்மம் பிராணம் போன உடனே எல்லாம் மறந்து போச்சு சொல்லியும். அப்ப இந்த பிறவி புதுசா இருக்கே, புதுசா எடுத்த பிறவிக்கு மறுபடியும் தர்மம் எதுன்னு சொல்லி கொடுக்கணுமே. யாரேனும் உண்டா? பால் குடிக்க தயார் இருந்தால் கற்றுக் கொடுக்க, ஓடுற கற்றுக் கொடுத்தார், வண்டியோட்ட கற்றுக் கொடுத்தார், படிக்க வைத்தார், இதெல்லாம் தந்தை செய்தார். அப்ப தர்மத்தையும் புண்ணியத்தையும் யார் கற்றுக் கொடுப்பார்கள்? அதே மாதா பிதாக்கள் தான் செய்ய வேண்டும். ஆனா அவர்கள் அதை செய்வதற்கு உதவியாகத்தான் சாஸ்திரம்ங்கிற புஸ்தகம். நம்முடைய இதிகாசங்களோ புராணங்களோ வேதங்களோ இது இத்தனை நாம எத்தனை பிறவி எடுத்ததுக்காக அது மாறாது, அது ஒரே மாதிரி தான் இருக்கும். ஏன் சனாதன வித்யா சனாதன தர்மம்னு சொல்றோம்னால் நம்ம பிறவிக்கு தக்கா போலே உடல் மாறின்னு இருக்கலாம், உடலுக்கு தக்கா போலே உணவு மாறின்னு இருக்கலாம், உடலுக்கு தக்கா போலே சீதோஷ்ண நிலம் மாறின்னு இருக்கலாம். என் வீட்டுல குழு குழு வசதி பண்ணிக்கலாம், பண்ணிக்காமல் இருக்கலாம். இது இத்தனவனா அறிவியல்னால மாறின்னு இருக்கலாமே தவிர ஆத்மாவுக்குண்டான சாஸ்திரம் மாற வேண்டிய தேவையில்லை. ஏன்னா அது எங்கேயும் மாறப்போவதும் இல்லை. அப்ப போன ஜென்மத்தாத்மா அவர் இப்ப ஒரு சரீரம் எடுத்துக்கிறார், அவர் அடுத்த சரீரம் எடுத்துக்கிறார், அவர் ஒழியவே மாட்டார், அவர் எப்பவும் ஒரு மாதிரி தான் இருப்பார். ஆனா எடுத்துக்கொண்ட சரீரத்துக்கு தகுந்தா போலே, சேமிச்சு வச்சிருக்கிற பாப புண்ணியங்களுக்கு தகுந்தா போலே சுகத்தையோ துக்கத்தையோ அனுபவிக்கிறார். அவர் புண்ணியத்தினால சுகானுபவம், அவருடைய பாபத்தினாலே துக்கானுபவம். இந்த பாப புண்ணியங்களை தொலைக்க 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 மேல மேல பாப புண்ணியங்களை சேர்த்துட்டே போயிட்டு இருக்கார். இப்ப இந்த ஜென்மத்தில் பழைய ஜென்மத்தினுடைய புண்ணியத்தினால பிறந்திருக்கிறேன் அல்லது பாபத்தினால பிறந்திருக்கிறேன்னு வச்சுங்கோ, நான் கஷ்டத்தை அனுபவிக்க அனுபவிக்க பாப்பம்லாம் குறைஞ்சுட்டே போகும். நம்ம கணக்கு இருக்கும்போது பெருமாள்கிட்ட ஒரு புஸ்தகம் வச்சிருக்கார், ரொம்ப பெரிய புஸ்தகமா இருக்கும்னு நினைக்கிறேன். அதுல ஒரு ஒரு பக்கத்துலையும் நம்ம ஒத்தத்தருடைய பேர் எழுதியிருக்கும். எழுதி இவர் என்னென்னலாம் பாவம் பண்ணார் இடது பக்கம் எழுதிடுவார், என்னென்ன புண்ணியம் பண்ணியிருக்கார் வலது பக்கம் எழுதிடுவார். அதுக்கு தகுந்தா போல அடுத்த பிறவி கிடைக்கும். அந்த பண்ண பாபத்துக்கெல்லாம் துக்கத்தை அனுபவித்தால் பாபம் தொலைஞ்சு போயிடும், பண்ணின புண்ணியத்துக்கெல்லாம் சுகத்தை அனுபவித்தால் புண்ணியம் தொலைஞ்சு போயிடும். அப்ப தொலைஞ்சு போயிடுத்துன்னா அப்புறம் என்ன? புண்ணிய பாபங்கள் இருந்தா தானே ஒரு உடலை எடுத்து நாம துன்பப்படணும். நம்ம பொருட்காட்சிக்கு போறோம், போறச்சே அந்த இடத்துல காற்றடைத்து பலூன் பறக்க விட்டுருக்காங்க இல்லையோ, அது சில வாயு அடைத்தெல்லாம் அது அப்படியே மேலேயே பறந்துட்டு இருக்கும். அதுக்கு ஒரு கயத்தை போட்டு கீழே கட்டி வச்சிருப்பா. சில நிறுவனங்களுடைய விளம்பரங்கள்லாம் கூட பெரிய எழுதி ஆகாசத்துல பறந்துட்டு இருக்கும். இந்த கயத்தை போட்டு கீழே ஒரு முளை அடிச்சு அதுல கட்டி வச்சிருக்கிற வரைக்கும் அது அங்க இருக்கும். ஏதான ஒரு பிள்ளை விளையாட்டுத்தனமா கத்திரிக்கோல் எடுத்துன்னு போய் அந்த கயத்தை கத்திரிச்சு விட்டுடுத்துன்னு வச்சுங்கோ, அது அங்க நிற்கவே நிற்காது, ஆகாயத்தை நோக்கி பறந்தே போயிடும், எங்கேயானும் போகும். அப்ப கயறு பூமியோட இழுத்து கட்டி இருக்கிற வரைக்கும் தான் அது அவ்விடத்தில் நிற்கும். கயத்தை கத்திரிச்சு விட்டுட்டா போடும். அதே போல் இவ்வாத்மாவை இந்த பூமண்டலத்தே இந்த சம்சாரத்திலே இழுத்து பிடிச்சு கட்டி வச்சிருக்கணும்னால் கர்மங்கிற கயர் இருந்தால்தான் முடியும். பாபம் புண்ணியம்ங்கிற
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக 1 கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை சண்முகனார் கரோகரா.